அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கிட்னி கல்லை சரிப்படுத்தக்கூடிய கண்ணுபிள்ளை செடியை வச்சு கஷாயம் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். இந்த பூவை பூரா உருவிக்கலாம். அந்த பூவை மட்டும்தான் உருவணும், காம்பெல்லாம் போடக்கூடாது. சுத்தமான தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு அலச அலசிக்கலாம். பூவை அலசி சுத்தம் பண்ணியாச்சு. அதை உரலில் போட்டு இடிச்சிக்கலாம். ஒரு மண் பாத்திரத்தில் பூவை கொட்டிட்டு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சாச்சு. அடுப்பில் தூக்கி வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி ரெண்டு டம்ளர் வர்ற வரைக்கும் கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். அவ்வளோதான், கஷாயம் ரெடி ஆகிட்டு இறக்கிக்கலாம். இந்த கஷாயத்தை உடனே குடிக்கக்கூடாது. இது நைட்டு போட்டு வச்சிருந்து காலைல வெறும் வயிற்றுல குடிக்கணும். இந்த கஷாயத்தை தொடர்ந்து ரெண்டு வாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்னி கல் கரைஞ்சி வெளியேறிடும். இந்த மாதிரி கண்ணுபிள்ளை செடி கஷாயம் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கிட்னி கல் சீக்கிரமாக குணமாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சுதா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.